கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன் நல்ல கூட பரிசுத்த வேதாகமத்தை கவனிக்க தவறுகிறவர்கள் தங்கள் வாழ்வில் அநேக இடங்களில் அவர் தவறி விடுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையினுடைய வழியை அவர்கள் என்ன செய்கிறாங்க? தவறான ஒரு வழிக்கு சென்று விடுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, காரில் போகும்போது நாம் தெரியாத ஒரு இடத்திற்கு அந்த விலாசத்தை ஜிபிஎஸ் கருவியில் நாம் பதிவு செய்யும்போது அந்த தெரியாத ஒரு இடத்திற்கு அந்த ஜிபிஎஸ் சொல்லுகின்ற அந்த வழியிலே நாம் பயணித்து காரை ஓட்டுவோமானால் சரியான அந்த இடத்தை லக்கை போய் அடைவோம். அப்போ அந்த விலாசத்தை அந்த ஜிபிஎஸ் கருவியில் பதிவு செய்யணும். அந்த ஜிபிஎஸ் கருவி வழி சொல்கிற மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரெயிட்டு அப்படின்ற அந்த வழியிலே நாம் என்ன செய்யணுங்க? காரை ஓட்டி செல்ல வேண்டும். அப்படியாகத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு வாழ்வின் வழியாக, நம் இருதயத்திற்கு வழியாக, நம்முடைய சிந்தனைக்கு வழியாக. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நானே வழி என்று சொன்னார். அப்ப இந்த வேதாகமத்தை கவனிக்க தவறும்பொழுது, இந்த வேதாகமத்தை வாசிக்க தவறும்பொழுது, இந்த வேதாகமத்தினுடைய வசனத்தை நம் வாழ்க்கையில் அபியாசியப்படுத்த நாம் தவறும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில அநேக இடங்களிலே தவறி விடுவோம், தவறான பாதைக்கு நாம் சென்று விடுவோம். அதனால தான் இன்றைய கிறிஸ்தவ ஆன்மீகத்தில் பல ஊழியர்கள், பல திருச்சபையினுடைய செயல்பாடுகள் தவறான வழியில தவறான நோக்கத்தை நோக்கி. ஏன்னா அவர்கள் சரியான ஒரு விலாசத்தை ஜிபிஎஸ் கருவியில் பதிவு செய்யலை. அப்படியே பதிவு செய்தாலும் ஜிபிஎஸ் சொல்கிற அந்த பாதையில் அவர்கள் காரை ஒழுங்காக ஓட்டி செல்லவில்லை. இன்றைக்கு பிரியமானவர்களே, அப்படியாக ஜிபிஎஸ் கருவியை போலத்தான் தேவனுடைய வார்த்தை வசனம் அவர் சென்ற பாதை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கின்ற மக்கள் வேதத்தை கிழிக்கிறாங்க, வேதத்தை எரிக்கிறாங்க. ஆனால் பிரியமானவர்களே, வேதத்தை கையில் வைத்து கொண்டு வேதத்தை அறிந்தேன் என்று சொல்லி, இயேசுவை அறிந்தேன் என்று சொல்லுகிறவர்கள் வேதத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அநேகருடைய வீட்டில் வேதம் ஒரு இடத்துல இருக்கிறது, இல்லை ஒரு பெஞ்சிலேயோ சேர்லேயோ இல்லை ஒரு அலமாரிலேயோ ஒரு செல்ஃப்லேயோ ஒரு காட்சி பொருளாக இந்த வேதம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வேதாகமத்தை கவனிப்பாரில்லை, எடுத்து வாசிப்பாரில்லை, தியானிப்பாரில்லை, அதன்படி வாழ்க்கையில நடப்பார் இல்லை. அப்ப தேவன் பார்க்கிறாரு, கிறிஸ்துவை அறியாத ஒரு மனுஷன் இந்த வேதாகமத்தை கிழிக்கிறான், எரிக்கிறான், மிதிக்கிறான். ஆனால் அது கூட எனக்கு பெருசா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர்கள் என்னை அறியவே இல்லை, நான் யாரென்றே அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் அறியாமையில் இந்த காரியத்தை செய்கிறாங்க.
ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து துக்கப்படுகின்ற காரியம் என்னன்னு சொன்னால், பல வகையான பைபிள் கையில் இருக்குது, பல வகையான பிரசங்கம் கையில் நாம் வச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். எத்தனை கமெண்ட்ரிங்க, எத்தனை ஆவிக்குரிய புத்தகங்க, எத்தனை வசனங்கள் டெய்லி இன்றைக்கு கொட்டி கிடக்கிறது, கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, தேவன் நம்மை பார்த்து துக்கப்படுறாரு. கிழிக்கிறவங்க எரிக்கிறவங்களோட பார்த்து அவங்கள பார்த்து துக்கப்படுத்த விட நம்மளை பார்த்து தான் துக்கப்படுறாரு. ஏன்னா நம்ம கையில் வேதாகமம் இருந்தே நாம் என்ன செய்யலை, வேதாகமத்திற்கு கொடுக்க வேண்டிய கனம் மரியாதை, கனம் மரியாதைன்னு சொன்னால் தொட்டு கும்பிடுறது இல்லை, இல்லை தலைக்கு கீழே வைத்து தூங்குவதற்கு அல்ல. அதை எடுத்து வாசிக்கணும், தியானிக்கணும். தேவன் என்னோடு பேச, ஆண்டவரோட வாக்கிங் போகணுன்னா ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே வருவார். வாக்கிங் போனால் ஆண்டவரோடு, இப்போ வாக்கிங் சொல்லுவாங்க, கணவன் மனைவி போவாங்க, நான் பார்ப்பேன். கணவன் மனைவியாக வந்து நடந்து வேகமாக நடந்து போவாங்க, சிலவங்க ஓடின்னு போவாங்க, பேசிக்கொண்டே போவாங்க. அப்போ ஆண்டவரோடு நம்ம வாக்கிங் போகணும்னு சொன்னால், ஆண்டவர் நம்மோடு பேசணும்னு சொன்னால் இந்த பைபிள் வழியாகத்தான், தேவ வார்த்தை வழியாகத்தான் அவர் நம்மோடு இடைபடுவார், பேசுவார். எனவே பிரியமானவர்களே, இந்த வேதத்தை கவனிப்போம். அதனால தான் இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசுவை கவனித்து பார்ப்பது வேதத்தை கவனித்து பார்ப்பது, வேதத்தை கவனித்து பார்ப்பது இயேசுவை கவனித்து பார்ப்பது. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. எனவே இவங்க பைபிளை கிழிக்கிறாங்க, இவங்க பைபிளை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கோவப்படுறோம். ஆனால் அறியாமையில் செய்கிறாங்க. ஆனால் அவர்களோட மோசமாக நாம என்றைக்கு சத்தியத்தை நம்ம வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தலோ அது கிழிப்பதற்கு எரிப்பதற்கு சமம் என்று உணர முடியும். பிரியமானவர்களே, பைபிளை எழுதி கொடுத்த அந்நிய காரியமாக நினச்சிட்டிங்களே அப்படின்றார் பழைய ஏற்பாட்டில் கர்த்தர். அப்போ யோசித்து பாருங்க. எனவே இன்றைக்கு அறியாத ஜனங்கள் செய்கிற காரியத்தை விட அறிந்த ஜனங்களாகிய நீங்களும் நானும் செய்கின்ற காரியம்தான் தேவனை மிக அதிகமாக துக்கப்படுத்தும் என்று வேதம் பதிவு செய்கிறது. எனவே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்யணும். இந்த பைபிளை நான் பொறுமையாக நிதானமாக வாசிக்க, ஏனோதனென்று வாசித்து விடாதபடி, கடமைக்காக வாசித்து விடாதபடி, ஆண்டவர் என்னோடு பேசுங்க, என்னை காண்பிக்கின்ற ஒரு கண்ணாடி இந்த வேதம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு உணர்த்துகின்ற காரியம், நம்மை தேற்றுகின்ற காரியம், நம்மை பரிசுத்தப்படுத்துகின்ற காரியம், நமக்கு வழியை காண்பிக்கின்ற எல்லாமே இந்த பைபிளில் தேவ சத்தியத்தில் அழகாக தேவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஃபாலோ பண்ணால் சரியான பாதையில் ஒரு GPS கருவி அட்ரஸை பதிவு பண்ணால் எப்படி அந்த பாதைக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பதோ அதுபோல் இந்த வேதத்தை நாம் கவனிப்போமானால், அப்பியாசப்படுத்துமானால் அது தேவன்கிட்ட நேராக நம்மளை கொண்டு போய் சேர்த்துறோம். பிரியமானவர்களே, ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய வேதத்தை கவனிக்க, இந்த வேதத்தை ஆராய்ந்து பார்க்க, இந்த வேதத்தை உணர்ந்து பார்க்க, இந்த வேதத்தை ருசித்து பார்க்க, உம்மோடு கூட நடக்க, உம்மை உள்வாங்கி உணர்ந்து ஆண்டவரே உம்மை அறிகின்ற அறிவிலே வளர ஆண்டவரே எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்யுங்க. இந்த வசனம் எங்களுடைய வாழ்க்கையாக மாற கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.